இது உங்கள் நியூஸ் ஃபைவ்.
கோவை காவல் தெய்வமான கோனியம்மன் கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு கோவை மார்க்கெட் பகுதியில் அமைந்துள்ள பேபி ஸ்டோர் பேபி குரூப்ஸ் இருபத்தி ஏழு ஆண்டுகளாக மாபெரும் அன்னதானம் நடைபெற்ற இதில் ஐம்பதாயிரம் மேற்பட்ட பக்தர்கள் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொண்டனர். மேலும் வடை, பாயாசம், அப்பளம், பல்சுவையான உணவுகள் அன்னதானத்தில் வழங்கப்பட்டது. இதில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை தொடர்ச்சியாக அன்னதானம் நடைபெற்றது. இதில் பேபி குரூப்ஸ் ஊழியர்கள், நிர்வாகிகள் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொண்டு ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்த கோடிகளுக்கு சேவை செய்தனர். பேபி குரூப்ஸ் நிர்வாகிகளை பொதுமக்கள் மனதார பாராட்டிச் சென்றனர்.
நாங்கள் பேபி ஸ்டோர் குரூப்லேருந்து பண்ணுறோங்க. கோனி அந்த கோயம்புத்தூர் கோனியம்மன் கோயில் காவல் தெய்வத்துக்காக நாங்கள் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இது ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இங்கே வந்து எல்லாரையும் உட்கார வச்சு அறுசுவை உணவோட சாப்பாடு, கூட்டு, பொரியல், அப்பளம், பாயாசம், இது மாதிரி ஒரு பதினேழு வகையான ஐட்டத்தோடு நாங்கள் சாப்பாடு உணவு விடுறோம். இன்றைக்கி எல்லாம் சுமார் மதிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் பேர் பக்கம் சாப்பிடுவாங்க. இங்கே எல்லாமே நல்லா அழகாக நின்று லைனில் நின்று சாப்பிட்டு எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இந்த காவல் தெய்வம் இதுக்காக நாங்கள் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
உங்கள் ஒத்துழைப்பை யார்?
எங்களுடைய ஒத்துழைப்பு நம்ம எங்களுடைய பேபி ஸ்டோர் குரூப்ஸு மற்றும் சமையல் ஆட்கள், நம்ம கூட இருக்கிற ஊழியர்கள் எல்லாருமே நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க.
காலை எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க?
காலையில் பத்தரை மணிக்கு ஆரம்பித்தோம். நைட்டு ஒரு ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் அன்னதானம் நடக்கும்.